பாஜகவின் பிரச்சார பீரங்கி ராகுல் காந்தி அமெரிக்காவுக்கு போயிட்டு அங்க வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம யாடா குடமா பேசி இந்த உலகத்திலேயே தலை சிறந்த பப்பு நான் தான் அப்படிங்கிறத அவரு வெளிக்காட்டியிருக்காரு. இவ்வளவு நாள் ராகுல் காந்திக்கு இந்தியால மட்டும்தான் மரியாதை இல்லாம இருந்தது. ஆனா இப்போத்திலிருந்து அமெரிக்காலையும் அவருக்கு மரியாதை இல்லாம போயிடுச்சு. இதெல்லாம் போதாதுன்னு நம்முடைய தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அவருடைய பங்குக்கு தரமான செருப்படி பதிலடிகளை கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி ராகுல் காந்தி அசிங்கப்படுறதை பார்த்த காங்கிரஸ் உடைய அனுதாபிகள் இதெல்லாம் ராகுல் காந்திக்கு அவசியமா, இதெல்லாம் ராகுல் காந்திக்கு தேவையா, வாயை வச்சுக்கிட்டு அவர் சும்மா இருக்க மாட்டாரா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா கத்தி கதறி கூச்சல் போட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் என்ன மேட்ரு அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
We would, yeah, sorry, it's not India Alliance. That's a BJP framing. It's India Alliance.
What's the last word stand for? What does the A stand for at the end?
Alliance.
So wouldn't it be redundant to say
பாவம் அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. ராகுல் காந்தியை இன்டர்வியூ எடுத்த அந்த இன்டர்வியூரே பாத்தீங்கன்னா பயங்கரமா சிரிக்கிறாரு. இந்த லட்சணத்துலதான் நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் இருக்காரு. இப்போ உங்க எல்லாருக்குமே நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், எதனால பாஜக காரங்க ராகுல் காந்தி அவர்களை பார்த்து பப்பு பப்புன்னு கூப்பிடுறாங்கன்னுட்டு. இவங்களுடைய உருப்படாத கூட்டணி பேரு இந்தியா, அதாவது இந்தி அலையன்ஸ். ஆனா நம்முடைய பப்புஜி அவர்கள் என்ன சொல்றாரு, அது இந்திய அலையன்ஸ் கிடையாது, இந்தியா அலையன்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு அங்க இருந்த ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, அப்போ அந்த ஏக்கு லாஸ்ட் லெட்டர் ஏக்கு என்ன சார் மீனிங்னு கேட்கும்பொழுது நம்முடைய பப்புஜி என்ன சொல்றாரு, அலையன்ஸ்னு சொல்றாரு. அப்போ Indian national developmental inclusive alliance அலையன்ஸா sir, உங்களுடைய அந்த கூட்டணி பேரு அலையன்ஸ் அலையன்ஸா சார், சொல்லுங்க சார். இத மாதிரி தாங்க நம்முடைய பப்புஜி அவர்கள் அமெரிக்கால ஏகப்பட்ட சேட்டைகளை பண்ணியிருக்காரு. ஏதோ ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்களே, இந்த தவளை தன் வாயால் கெடும்னு, அது நம்முடைய பப்புஜிக்கு பக்காவா பொருந்தது. இந்த வீடியோ செம்ம வைரலா போனதுக்கு அப்புறமா இந்த காங்கிரஸ்க்கு பயங்கரமா சொம்படிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு ஃபேக்கு, இத மாதிரி ஒரு இன்டர்வியூ நடக்கவே இல்லை, இத மாதிரிலாம் கேள்வி கேட்கவே இல்லை, இது மாதிரிலாம் பப்புஜி பதில் சொல்லவே இல்லை, எல்லாமே சங்கிகள் அவங்களா உருவாக்கி இருக்காங்க, இது மாதிரியான சம்பவம் நடக்கவே இல்லை, இப்படிலாம் கேள்வி கேட்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி கண்ட மேனைக்கும் கதறிட்டு வந்துட்டு இருக்காங்க. சரி, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வந்துடலாம். இப்போ நீங்க நம்முடைய பப்புஜி அவர்களுடைய அதி அற்புதமான உளறலை பாத்தீங்க இல்லையா, இதே மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை குறித்து நம்முடைய பப்புஜி அவர்கள் பேசியிருக்காரு. அப்போ ஒரு விவகாரத்தை குறித்து அறிவுபூர்வமான கருத்தை சொல்றேன்னு சொல்லிட்டு லூசுத்தனமான கருத்தை நம்முடைய பப்புஜி அவர்கள் சொல்லியிருக்காரு. அந்த கருத்துக்கு தான் நம்முடைய அண்ணாமலை அண்ணன் செருப்படி பதிலடியை கொடுத்திருக்காரு. இப்படி என்ன கருத்தை நம்முடைய பப்புஜி அவர்கள் சொல்லியிருக்காருன்னா, இந்த ஹிந்தி திணிப்பு இருக்கு இல்லையா, இந்த ஹிந்தி திணிப்பை பாஜக தான் ரொம்ப மும்முரமா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லாம பாஜக, RSS இவங்கள மாதிரியான சங் பரிவார அமைப்புகள் இந்தியாவில இருக்கக்கூடிய எல்லாருடைய சித்தாந்தமும் ஒரே சித்தாந்தம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அப்புறம் இந்தியான்ற ஒரு நாடே கிடையாது, பல மாகாணங்கள் ஒண்ணு சேர்ந்ததுனாலதான் இந்தியான்ற நாடே உருவாச்சு. இதை மாதிரி எப்போதும் போல நம்முடைய பப்புஜி அவர்கள் வெளிநாடுகளுக்கு போனார்னா எப்படி இந்தியாவை தரைக்குறைவா ரொம்ப கேவலமா விமர்சனம் பண்ணுவாரோ, எப்படி இந்தியாவை அசிங்கப்படுத்துவாரோ, அதை மாதிரிதான் ஏகப்பட்ட விஷயங்கள் பேசி வச்சிருக்காரு. முக்கியமா இந்தியான்னு ஒரு நாடே கிடையாது, அது பல மாகாணங்களின் கூட்டமைப்புன்னு சொல்றாரு பாத்தீங்களா. இதை தொடர்ந்து நம்முடைய பப்புஜி அவர்கள் சொல்லிட்டே வந்துட்டு இருக்காரு. இதே மாதிரி நம்முடைய பப்புஜி அவர்கள் பேசினதை பார்த்த பல பாஜக காரங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு இந்திய தாய்க்கு பிறந்திருந்தாருன்னா, பப்புஜி அவர்கள் இந்திய தாய்க்கு பிறந்திருந்தாருன்னா இந்த நாட்டின் மீது பற்றும் இந்த தேசத்தின் மீது அன்பும் அவருக்கு இருந்திருக்கும். ஆனா ராகுல் காந்தி அவர்கள் வெளிநாட்டு பெண்ணுக்கு தான் பிறந்திருக்காரு, அதனாலதான் அவருக்கு இந்த நாட்டின் மீது பற்றோ பாசமோ கிடையாது. கடைசி வரைக்கும் இவங்கள மாதிரியான ஆட்கள் இந்த நாட்டிற்கு எதிராகத்தான் இருப்பாங்க, பாரத தேசத்தின் மீது இவங்களுக்கு பாசமே வராது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கடுமையாலாம் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. நம்முடைய பப்புஜி அவர்கள் எதிர்கட்சி தலைவரா ஆனதுக்கு அப்புறமா 3 நாள் பயணமாக அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. டெக்சாஸ் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போயிருக்காரு. அங்க அவர் போனதுக்கு அப்புறமா அங்க இருக்கக்கூடிய இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்கள் மற்றும் காங்கிரஸ்ல அயலக பிரிவு அணியினர்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே பயங்கர உற்சாகமா ராகுல் காந்தி அவர்களுக்கு, அதாவது நம்முடைய பப்புஜி அவர்களுக்கு வரவேற்பை கொடுத்திருக்காங்க. டல்லாஸ் அப்படிங்கிற ஒரு நகர்ல நம்முடைய பப்புஜி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்தியா ஒரே சிந்தனையை கொண்டுள்ளது என RSS நம்புகிறது. இந்த முறை மக்கள் பிரதமரை கண்டும் பாஜகவை கண்டும் அஞ்சவில்லை என்பதன் தேர்தல் முடிவுகள் மூலம் தெளிவாக தெரிகிறது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசி வச்சிருக்காரு. எனக்கு உண்மையிலே புரியலங்க, பாஜகவும் RSS எப்போ இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய சிந்தனைகள் சித்தாந்தங்கள் எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த தேர்தல்ல பாஜகவை பார்த்து மக்கள் பயப்படல, அஞ்சவில்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு. எனக்கு உண்மையிலே புரியல, பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை வரல அப்படிங்கிறதுனால இவரு மக்கள் அஞ்சவில்லை அப்படிங்கிற மாதிரி எப்படி சொல்றாருன்னு தெரியல. இவர் சொல்றதெல்லாம் வச்சு பார்த்தா இது வரைக்கும் காங்கிரஸ் தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைச்சதே கிடையாது. அதாவது ராஜீவ்காந்திக்கு அப்புறமா தனி பெரும்பான்மையோடு காங்கிரஸ் ஆட்சி அமைச்சதே கிடையாது. இத்தனைக்கும் காங்கிரஸ் கூட்டணியை நம்பி மட்டும்தான் ஆட்சியை பண்ணிட்டு இருந்தாங்க. அவ்வளவு கேவலமா மோசமாலாம் ஆட்சி நடத்தி போட்டு இப்ப பாருங்க எப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காரு. ட்ரிபிள் டிஜிட் எடுக்க கூட வக்கு இல்ல, ஆனா பேசுறதை மட்டும் எப்படிலாம் வாய்க்கிழிய பேசுறாங்க பாருங்களேன். இது மாதிரி நம்மளுடைய பப்புஜி அவர்கள் தொடர்ந்து இந்தியாவை அசிங்கப்படுத்துற மாதிரி பேசுறதுனால இந்த முறை நேரடியா நம்மளுடைய அண்ணாமலை அவர்களே களத்துல இறங்கி பப்புஜி அவர்களுக்கு தரமான செருப்படி பதிலடியை கொடுத்திருக்காரு. அண்ணாமலை அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு பெரிய ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு. பயங்கரமா எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தெல்லாம் ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு. காங்கிரஸ் ஆட்சி செய்யும் பொழுது எதை மாதிரியான காரியங்கள்லாம் செஞ்சாங்க, இந்திரா காந்தி என்ன மாதிரியான காரியங்கள்லாம் செஞ்சாங்க, முக்கியமா காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய தலைவர்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் மக்களுக்கு எதிராக எல்லாம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பல விவகாரங்களை குறித்து ஆதாரப்பூர்வமா அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. இங்க சைட்ல உங்களுக்கு நான் ஸ்கிரீன்ஷாட் போடுறேன், தயவுசெய்து பாருங்களேன். நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அந்நிய மண்ணில் இருந்து தனது தாய்நாட்டை இழிவுபடுத்துவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார். இன்று அவர் ஹிந்தி திணிப்பு போன்ற இல்லாத விஷயங்களை பேசுகிறார். அவரது பாட்டி இந்திரா காந்தி அவர்களால் உருவாக்கப்பட்ட முதல் தேசிய கல்விக் கொள்கை தான் அனைத்து இந்தியர்களுக்கும் இந்தியை கட்டாயமாக்கியது. அவரது தந்தை திரு ராஜீவ்காந்தி அவர்களால் உருவாக்கப்பட்ட இரண்டாவது தேசிய கல்விக் கொள்கை இந்தியர்கள் அனைவருக்கும் பொதுவான மொழியாக ஹிந்தி மொழியை பயன்படுத்துவதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் ஊக்கமளித்தது. முதன்முறையாக 2020 வெளியிடப்பட்ட தேசிய கல்விக் கொள்கையானது தாய்மொழியில் கற்பதை வலியுறுத்தி இருக்கிறது. நம் நாட்டின் அனைத்து குடிமக்கள் மீதும் ஹிந்தி மொழியை திணித்தது யார் என்பது தான் இப்போது உள்ள கேள்வி. நமது மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடியா அல்லது காங்கிரஸ் கட்சியா? 2011ஆம் ஆண்டு அலுவல் மொழி குறித்த நாடாளுமன்றத்தின் 9வது குழுவின் அறிக்கையில் இந்தியை ஊக்குவிக்க 117 பரிந்துரைகள் செய்யப்பட்டன. ராகுல் காந்தி அந்த பரிந்துரைகளை படித்து பிராந்திய மொழிகளுக்காக காட்டப்படும் காங்கிரஸ் கட்சியை ஒட்டுமொத்தமாக புறக்கணித்ததற்காகவும் இந்தியை திணிப்பதற்காகவும் தன்னைத்தானே கண்டித்துக் கொண்டார். நமது மாண்புமிகு பிரதமர் தங்கள் தாய்மொழிக்காக என்ன செய்தார் என்று பலர் குரல் கொடுக்க முடியும். பிரதமர் மோடி எனது தாய்மொழியான தமிழுக்கு என்ன செய்தார் என்பதை சொல்ல நான் கடமைப்பட்டுள்ளேன். முதன் முறையாக ஐநாவில் நம் நாட்டின் பிரதமர் ஒருவர் தமிழில் பேசினார். 74வது ஐநா பொது சபையில் உரையாற்றிய நமது மாண்புமிகு பிரதமர் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கூறினார். இது உலகம் ஒன்று என்பதை குறிக்கிறது. மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் நினைவாக அவரது பிறந்த நாளான டிசம்பர் 11ஆம் தேதி தேசிய மொழிகள் தினமாக அறிவிக்கப்பட்டது. பனாரஸ் ஹிந்து பல்கலைக்கழகத்தில் தமிழ் இருக்கை அறிமுகப்படுத்தப்பட்டது. காசி தமிழ் சங்கம் மற்றும் சௌராஷ்டிரா தமிழ் சங்கம் ஆகிய இரண்டு கலாச்சாரங்களின் சங்கத்தை அரசாங்கம் ஏற்பாடு செய்வதை முதன்முறையாக இந்தியா கண்டது. காசி தமிழ் சங்கத்தின் முதல் நிகழ்ச்சியில் நமது மாண்புமிகு பிரதமர் திருக்குறளை குறைந்தது 100 மொழிகளில் வெளியிட வேண்டும் என்ற லட்சியத்தின் ஒரு பகுதியாக 13 மொழிகளில் திருக்குறளையும் இரண்டாவது பதிப்பில் பிரெயிலிலும் வெளியிட்டார். தமிழ் மொழியின் செம்மொழி அந்தஸ்தை மேம்படுத்துவதற்காக 24 கோடி செலவில் செம்மொழி தமிழ் மத்திய நிறுவனத்தின் புதிய வளாகத்தை நமது மாண்புமிகு பிரதமர் திறந்து வைத்தார். சோழர்களின் பெருமை காலனித்துவ ஆங்கிலேயர்களிடமிருந்து சுதந்திர இந்தியாவிற்கு அதிகாரத்தை மாற்றியதன் சின்னமான செங்கோல் ஒரு அருங்காட்சியகத்தில் வாக்கிங் ஸ்டிக்காக வெளியேற்றப்பட்டது.
இப்போது புதிய பாராளுமன்ற கட்டிடத்தில் அதன் சரியான இடத்திற்கு மீட்டெடுக்கப்பட்டுள்ளது. வட இலங்கை தமிழ் கலாச்சாரம் மற்றும் வரலாற்றை பாதுகாக்க நமது மாண்புமிகு பிரதமர் அவர்கள் 120 கோடியில் யாழ்ப்பாண கலாச்சார மையத்தை நிர்மாணிக்க அனுமதித்தார். நமது மாண்புமிகு பிரதமர் 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதம் தனது விஜயத்தின் போது பிரான்சின் செர்ஜி நகரில் புனித திருவள்ளுவருக்கு ஒரு சிலையை அறிவித்தார். அது டிசம்பர் 2023 நிறுவப்பட்டது. சிங்கப்பூரில் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் அமைக்கப்படும் என்ற சமீபத்திய அறிவிப்பு. நமது மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி முன்னெப்போதும் இல்லாத வகையில் தமிழின் பெருமையை உலகம் முழுவதும் எடுத்து சென்றுள்ளார். மேலும் 6 ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்தும் பிரதமர் மோடி பிராந்திய மொழியை வளர்க்க செய்ததில் 10% கொடுக்க செய்ய முடியவில்லையே என்ற வேதனை காங்கிரஸ் கட்சிக்கு இருப்பது புரிகிறது அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் லெப்ட் ரைட் வாங்கியிருக்காரு. அதாவது காங்கிரஸ் என்னென்ன மாதிரியான விஷயங்களா செஞ்சாங்க, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி இவங்க எல்லாருமே இந்த புதிய கல்வி கொள்கையில என்ன மாதிரியான திணிப்புகள்லாம் திணிச்சாங்க. ஆனா அதுக்கப்புறமா வந்து நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் எப்படி பிராந்திய மொழிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு, முக்கியமா தமிழ் மொழிக்கு எதை மாதிரியான பெரிய அந்தஸ்துகளை அவர் வாங்கி கொடுத்தாரு அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா ஆதாரப்பூர்வமா நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. நம்முடைய பப்புஜி அவர்கள் ஹிந்தி திணிப்பு குறித்து மட்டும் கிடையாதுங்க, இன்னும் ஏகப்பட்ட பல கோளாறான விஷயங்கள்லாம் பேசி வச்சிருக்காரு. இந்தியாங்கிற ஒரு நாடே கிடையாது, இது பல மாகாணங்களின் கூட்டமைப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் தொடர்ந்து நம்முடைய பப்புஜி அவர்கள் சொல்லிட்டு தான் இருக்காரு. அதை விட ஒரு படி மேல போயிட்டு நான் இந்தியால இருக்க விருப்பப்படல, இந்தியா சேஃபஸ்ட் கண்ட்ரியே கிடையாது, எனக்கு இந்தியால இருக்கிறதுக்கு பிடிக்கவே இல்லை, இந்தியால ஒரு நாடே கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசி வச்சிருக்காரு. முடிஞ்சா நான் உங்களுக்கு அடுத்த வீடியோஸ்ல அது குறித்தெல்லாம் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த லட்சணத்துல அரசியல் பண்ற ராகுல் காந்தியால இந்த நாட்டினுடைய பிரதமரா ஆக முடியுமா? கண்டிப்பா ஆக முடியாது. நீங்களா மோடியை ஜெயிக்கணும்னா மோடியை விட 1% அதிகமா இந்த நாட்டை நேசிக்கணும். இந்த நாட்டை நேசிச்சா மட்டும்தான் உங்களால மோடியை வின் பண்ண முடியுமே தவிர வேற யாராலையும் எவனாலையும் வின் பண்ணவே முடியாது. யாராச்சும் வெளிநாடுகளுக்கு போயிட்டு தன்னுடைய சொந்த நாட்டை கொச்சைப்படுத்தி அசிங்கப்படுத்தி பேசுவாங்களா? யாராச்சும் அது மாதிரி பண்ணுவாங்களா? உண்மையாலேயே நாட்டின் மீது பற்றுள்ள யாருமே அது மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. ஆனா நம்முடைய பப்புஜி அவர்கள் எப்போல்லாம் வெளிநாடுகளுக்கு போறாரோ அப்போல்லாம் இந்தியாவை அசிங்கப்படுத்துறதே வேலையா வச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இது முதல் தடவை கிடையாதுங்க. இதுதான் நம்ம ரொம்ப உன்னிப்பா கவனிக்க வேண்டியது. நம்முடைய பப்புஜி அவர்கள் இந்தியாவை வெளிநாடுகள்ல அசிங்கப்படுத்துறது இது முதல் தடவையே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இது 4வது தடவை. இவங்களுடைய பாஜக எதிர்ப்பு, RSS எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு அது எல்லாமே இப்போ எப்படி மாறி இருக்குன்னா இந்தியா எதிர்ப்பா மாறி போயிருக்கு. பாஜகவை ஒழுங்கா எதிர்ப்பதற்கு இவங்களுக்கெல்லாம் துப்பு கிடையாது. அரசியல் ரீதியான கருத்துக்களை நாகரிகமான முறையில வெளிப்படுத்துறதுக்கான தெம்போ இவங்களுக்கெல்லாம் கிடையாது. ஆனா தொடர்ந்து இந்த நாட்டிற்கு எதிரான கருத்துக்களை வெளிநாடுகளுக்கு போனதுக்கு அப்புறமாவும் பேசிட்டு இருக்காங்க. தொடர்ந்து 3வது முறையாக படும் மோசமான கேவலமான தோல்வியை இந்த காங்கிரஸ் பார்த்திருக்கு. உருப்படியா ட்ரிபிள் டிஜிட் கூட எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு வக்கு கிடையாது. இதுக்கே இவங்கெல்லாம் இந்த அளவு ஆட்டம் ஆடுறாங்கன்னா ப்ராப்பரா எதிர்கட்சி தலைவரா நம்முடைய பப்புஜி அவர்கள் ஆயிருந்தாருன்னா இவங்க என்ன ஆட்டெல்லாம் ஆடி இருப்பாங்க, அதெல்லாம் யோசிச்சு கூட பார்க்க முடியல. சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், Vande Mataram.
Vande Mataram, Vande Mataram.